இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக அளித்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகள்ல எதையெல்லாம் நிறைவேற்றினாங்க, எதையெல்லாம் நிறைவேற்றல அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அளித்த மிக பொய்யான வாக்குறுதி நூற்று அறுபதாவது வாக்குறுதி நீட் தேர்வு ரத்து. இந்த வாக்குறுதியோட வரலாறு முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் நீட் தேர்வை முதலில் கொண்டு வந்தது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுதான். குறிப்பாக மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருந்த திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன் அவர்களின் தலைமையின் கீழ் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நீட் தேர்வு அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நீட் தேர்வே கூடாது என அன்றைய முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தால நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. ஆனால் திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரசின் மூத்த தலைவர் ப சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம் உச்சநீதிமன்றத்துல வாதிட்டு நீட் தேர்வு அவசியம் என்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் இன்று நீட் தேர்வுக்கு முழுக்க முழுக்க அதிமுக அரசுதான் காரணம் என திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் குற்றம் கூறி அரசியல் நடத்தி வருவதுதான் வேடிக்கை. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை நீட் தேர்வை பற்றி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் சிறிதும் வாய் திறக்காத நிலையில இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அரியலூர்ல அனிதா என்ற மாணவி தற்கொலை செய்து கொண்ட பின்பு தனது பதவி ஆசைக்காக நீட்டை கொண்டு வந்தது அதிமுக என்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. சரி, இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலின் போது அவர்கள் அளித்த வாக்குறுதியை பார்க்கலாம். நீட் தேர்வு ரத்து. தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வு ரத்துன்னு தலைப்பு வச்சுட்டு ரொம்ப தெளிவா அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆட்சி அமைந்தவுடன் முதல் சட்டமன்ற கூட்டத்திலேயே நீட் தேர்வை ரத்து செய்யும் சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னபடியே ஆட்சி அமைந்த பிறகு சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற முயற்சி பண்ணாங்க. ஆனா இங்க முரண்படுறது என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது தமிழகத்துல நீட்டுக்கு எதிராக அலைகள் அதிகமா இருக்கும் போது அத தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட திமுக தேர்தல் பரப்புரையின் போது நீட் ரத்து பண்ண குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லல. நீட் தேர்வை ரத்து செய்வோம், அதுக்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதுதான் மக்கள் மத்தியில ஆழமா பதிஞ்ச விஷயம். இப்போ அந்த வாக்குறுதியையும் தேர்தலின் போது திரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னதையும் பார்க்கலாம்.
பெற்றோர்களே கவலைப்படாதீங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா என்னோட முதல் வேலை, முதல் கையெழுத்து தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோடு ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்.
இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இவங்களோட ஏமாற்று வேலை. இன்னொரு விஷயத்தையும் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. அதாவது மாவட்டம் தோறும் நீட் தேர்வுல தோல்வி அடைந்து உயிரிழந்த மாணவி அனிதா பேர்ல ஒரு அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாரு. கொண்டு வந்தாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசலங்கிறது தான் உண்மை. ஆனா அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில பதினோரு அரசு மருத்துவ கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டது. ஒரு ஆட்சியில ஒன்று இரண்டு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வருவதே சிரமம். ஆனா அதிமுக பதினோரு அரசு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தாங்க. அடுத்ததா அரசு பள்ளியில படித்த மாணவ மாணவிகளுக்கு நீட் தேர்வுல ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தன்னுடைய தீர்க்கமான நிர்வாக திறமையால கொண்டு வந்தாரு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அதன் பயனா நீட் வந்தப்ப இருந்த மருத்துவ மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கை பத்து பன்னிரெண்டு அப்படின்னு இருந்த நிலை மாறி நானூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ கல்வியில சேர்ந்தாங்க. இதன் மூலமா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களுடைய மருத்துவ கனவை நனவாக்கி இருக்காங்க. மொத்தத்துல இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அளித்த நூற்று அறுபதாவது வாக்குறுதியான நீட் தேர்வு ரத்து என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படல. மருத்துவம் பயிலும் மாணவர்களின் கனவுகளுக்காக எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கல. மொத்தத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு மிஞ்சியது ஏமாற்றம் மட்டுமே.